தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthick Maayakumar. Donald ட்ரம்ப்பை அவ்வளோ சீக்கிரம் பதவியிலிருந்து தூக்கிட முடியுமா என்ன? சரி, உலகத்தோட செல்வாக்கான நபர்கள் இருக்காங்களே, பெரிய பெரிய கோடீஸ்வரங்க இருக்காங்களே, அவங்க இமேஜை ஒரு விஷயத்துல உங்களால் உடைச்சிட முடியுமா என்ன? ஆனால் அது எல்லாத்தையும் கிட்டத்தட்ட பண்டோரா பாக்ஸ் மாதிரி தான். அப்படி ஒன்றத்தை தொட்டு அது வெளியே வந்துச்சுன்னா இவங்க எல்லாரோட இமேஜும் காலி. இந்த உலகத்தில் யாரெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள்னு பார்க்குறீங்களா அண்ணா இருந்து அவங்க இமேஜ்லாம் ஒரு செகண்ட்ல காலி ஆகிடும். அப்பேற்பட்ட விஷயம் தான் epstein files. அது சார்ந்து இப்போ சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்க போறேங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த விவகாரத்தை பற்றி முதல்ல கிறிஸ்பாக உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னன்னா, இதோ ஸ்க்ரீனில் தெரியறால, இவன் பேர் ஜெஃப்ரி எப்ஸ்டைனுங்க. இவன் சர்வதேச மாமா பையன் அப்படின்னு பேர் வாங்கின ஒருத்தன். அதாவது பெரிய பெரிய ஆட்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பெண்களை புரிஞ்சிருக்க உங்களுக்கு. அதுலேயும் மைனர் பொண்ணுங்க இருக்காங்களா, சின்ன சின்ன குழந்தைங்க, அவங்களையெல்லாம் அதிகமாக இது போல தொழிலில் ஈடுபடுத்தினான் தான் இவன் மேலே பெரிய குற்றச்சாட்டு, நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டு வேற. சரி, இவனோட கிளைண்ட்ஸ் யார் யார், இவனோட கஸ்டமர்ஸ் அப்படின்னு லிஸ்ட் எடுத்து போட்டால், நாம் இது வரைக்கும் பார்த்து நம்ம இவர மாதிரி வரணும் வாழ்க்கையில், அவரை மாதிரி வரணும் அப்படின்ட்டு அரசியல் ரீதியாகவும் பிஸ்னஸ் ரீதியாகவும் சினிமா எடுத்துக்கோங்க, அது ரீதியாகவும் பல பேரை பார்த்துட்டு போல அவங்க பேரெல்லாம் உள்ளே வந்திருக்கு. சரி, இது கன்ஃபார்மா அப்படின்ட்டு அமெரிக்க அரசுகிட்ட கேட்டா, இல்லைங்க ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம், ஒன்று ஒன்றா வெளியே வந்துருங்க அப்படின்னு அவங்களே கொஞ்சம் மழுப்புற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு நடுவில் சில ஃபோட்டோஸ் டாக்குமெண்ட்ஸ்லாம் லீக் ஆகி உலகம் முழுக்க மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி விட்டுருக்கு. இதில் ஹைலைட்டாக இப்போ டார்கெட் பண்ணப்பட்டு இருக்கு யார் தெரியுமா? தலைவர் டொனால்ட் ட்ரம்ப். அவரு பேர் தான் பெருசாக உள்ளே இருக்கிறதா எதிர்கட்சியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எஃப்பிஐ சைடில் கேட்டிங்கன்னா அவங்க வழக்கம் போல, ஏங்க அதெல்லாம் எப்படிங்க எப்பயே சொல்ல முடியும், அதெல்லாம் இல்லைங்கன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சமீபத்தில் கஷ்பட்டில் வச்சு கிரில் பண்ணாங்க ஞாபகம் இருக்கா? அந்த விஷயத்தை பல பேர் உற்று நோக்கிறதுக்கு காரணமே ட்ரம்ப்போட பேர் வெளியே வருமா இல்லையா, அவர் ஒத்துக்கிறாரா இல்லையா, இதுதான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் பட்டேலு பயங்கரமாக பூந்து விளாண்டாப்புல, கழுவுற மீன நடுவுற மீனா போயிட்டாப்புல. விஷயம் இப்போ பேசி புரிஞ்சிச்சா? இப்போ கான்டென்ட் உள்ள ட்ராவல் பண்ணுவோம். இந்த அமெரிக்க காங்கிரஸ் இருக்குல்ல, அது ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணுதுங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டின் சம்பந்தமான ஃபைல்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒன்று மிச்சம் வைக்காம ரிலீஸ் பண்ணணும், இதை கவர்மெண்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு லாவை பாஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. பாஸ் பண்ணி முடிச்சதும் இந்த டிஓஜேன்னு சொல்லுவாங்க, அதாவது யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், இவங்க அந்த எப்ஸ்டின் ஃபைல்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு டீசர் மாதிரி வச்சுக்கோங்களேன், சில துணுக்குகள் அந்த சாம்பிள்ஸை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த சாம்பிள்ஸை பார்த்தே பல பேரும் என்னப்பா இதெல்லாம் உண்மையா அப்படின்னு எல்லாம் பதற ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ பெரிய விஷயம் போய்கிட்டு இருக்கு. இதில் ஃபோட்டோஸ் இருக்குது, வீடியோஸ் இருக்குது, அப்புறம் சில இன்வெஸ்டிகேட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும் தான் மக்களே.
ஆயிரக்கணக்கான பேஜஸ் இருக்குன்றாங்க அந்த ஒட்டுமொத்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில். அதெல்லாம் வெளியே வந்தால் யார் யார் பேர் வெளியே வரும் என்னன்றதான் இப்போ உலகம் முழுக்க பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. சில லா மேக்கர்ஸ் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, இப்போது டிஓஜேவி விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொல்கிறது, ஏங்க லீகல் ஆப்ளிகேஷன்ஸ் இருக்குல்ல, அதாவது சட்ட ரீதியாக ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும், ஒரு சில கடமைகள் இருக்கும், அதை டிஓஜே மீறுதே, எப்படி இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம்? நூற்றுக்கணக்கான பேஜஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே நீங்கள் வெரிஃபை பண்ணி ரிவ்யூ பண்ணி முடிச்ச பிற்பாடு நீங்கள் வெளியிட்டது வேறங்க, இப்போ நீ இவ்வளோ அவசரமாக பண்ணுறீங்க அப்படின்ட்டு டிஓஜே பக்கமே பல லா மேக்கர்ஸை திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எந்த தரப்புலேருந்து வந்து பேசுவாங்கன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ரைட்டு விடுங்க. அந்த டிஓஜே இப்போ வெளியிட்டிருக்க சில சாம்பிள் சொன்ன பார்த்தீங்களா, அதில் ஒரு சில விஷயத்தை மட்டும் உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வரேன். யார் என்று தெரிகிறதா? அமெரிக்காவை ஆண்ட மிக பிரபல அதிபர், பேரை சொன்னால் எல்லாருக்கும் உடனே கனெக்ட் ஆகிடும், பில் கிளின்டன். தலைவன் பொண்ணுங்க போகிற ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருக்கா மாதிரி ஒரு ஓவியம். இது எங்கன்னு தெரியுமா எடுக்கப்பட்டிருக்கு? எப்ஸ்டீனோட மன்ஹாட்டன் ஹோம் இருக்குல்ல, அங்கேருந்து எடுக்கப்பட்ட இந்த காட்சியை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா பில் கிளின்டன் ஒரு பெண்ணோடு இருக்கா மாதிரியும் ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது. ஆக்சுவலாக எல்லா பெண்களோட முகங்களும் அங்கே மறைக்கப்பட்டிருக்கு. ஏன் அதுக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அடுத்து பில் கிளின்டன் ஒரு நீச்சல் குளத்தில் சந்தோஷமாக குளியலை போட்டுட்டு இருக்க மாதிரி இந்த ஒரு ஃபோட்டோ. அதுக்கு அருகில் இருக்கிறத பெரிய ஒரு பிக் ஷாட்டு தான். போ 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 நீங்கள் எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் ஒன்றுனா வெளியாக வெளியாக அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். இப்போதைக்கு இது சார்ந்து பெருசாக பேச வேண்டிய தேவையில்லை. ஓகே, அடுத்து ஒரு ஹாட் டப்பில் நல்லா ஹாயாக படுத்துட்டு இருக்கிறது வேற யாரும் இல்லை, பில் கிளின்டன் தான். ப்ரோ வீடு இருந்தால் டப்புன்னு இருக்கும், குளிப்பாங்க, இதெல்லாமா ஃபோட்டோ எடுத்து வெளியே போடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, எப்ஸ்டீன் எஸ்டேட் இருக்குல்ல, ஆக்சுவலாக அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் அப்படின்னு தான் இது எல்லாத்துக்கும் பேர் இப்போ வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இதனால தான் விவகாரம் பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. யார் தெரியுதாங்க? மைக்கேல் ஜாக்சன். பக்கத்தில் பில் கிளின்டன், அவருக்கு பக்கத்தில் டயனா ராஸ், பிரபல அமெரிக்க சிங்கர். இவங்களும் எப்ஸ்டீன் எஸ்டேட்டுக்குள்ளே போயிருக்காங்க. பில் கிளின்டன் போனது மட்டும் இல்லை, இவங்களையும் கூப்பிட்டு போயிருக்காருன்ற மாதிரி அடுத்த கட்ட குற்றச்சாட்டு வேற. இது பத்தாதுன்னு இந்த பாருங்க, எப்ஸ்டீன் கூட எம்ஜே நம்ம மைக்கேல் ஜாக்சன் இருக்கா மாதிரி எந்த ஒரு புகைப்படமும் பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கு சோஷியல் மீடியா முழுக்கவும். அதை தான் சொன்னேன், ஒரு இமேஜ் அப்படியே அசைச்சு பார்க்குற மாதிரி ஒட்டுமொத்த பிக் ஷாட்ஸோட பேர் உள்ளே கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னா அதான் அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ். அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியல எது உண்மைன்ட்டு, ஆனால் அதுக்குள்ளேயே பேசு பொருள் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு உலகம் முழுக்க. இது யாருன்னு தெரியுதா? இந்த வேர்ஜின் குரூப் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அந்த குரூப்போட கோ ஃபவுண்டர் இவர் தான் ரிச்சர்ட் பிரான்சன். அவர் கூட ஜெஃப்ரி எப்ஸ்டீன் நிற்கிற மாதிரி எந்த ஒரு ஃபோட்டோ, இதுவும் எப்ஸ்டீன் எஸ்டேட்டில் எடுக்கப்பட்டதா இருக்கலாம்னு கணிக்கப்பட்டுட்டு இருக்கு. அங்கே பின்னாடி பெண்கள் இருக்காங்க தெரியுதா? Okay right. அடுத்து இதுதாங்க கொடுமையே, இங்கிலாண்டோட பிரின்ஸ் ஆண்ட்ரூ எங்கே படுத்துட்டு இருக்காரு தெரியுதா? தொடைகள் மேலே படுத்துட்டு இருக்காரு. தொடை இல்லை, ப்ளூரலில் சொல்கிறேன், தொடைகள் மேலே படுத்துட்டு இருக்காருங்க, பெண்களோட தொடைகள் மேலே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிதும் எதிர்பார்த்த தலைவன் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், அவர் எந்த அளவுக்கு பெரிய பிஸ்னஸ் மேன் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அந்த அளவுக்கு அமெரிக்காவில் கொடிக்கட்டி பறந்த ஒரு பிஸ்னஸ் மேன், ரியல் எஸ்டேட் அப்படின்னாலே ட்ரம்ப் தான் அப்படின்ற பேர் எடுத்தவர். அந்த அளவுக்கு காசு வருது, அவங்க சந்தோஷமா இருக்க விரும்புறாங்கன்னா வேற, அது வேற. ஆனால் மைனர்ஸ் உள்ள பயன்படுத்தப்பட்டிருக்காங்கன்றதான் அங்கே பெரிய கொஷின் மார்க்காக இப்போ எழுந்திருக்கு. ட்ரம்ப்போட பேர் எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்குள்ளே இருக்கு அப்படின்னு பல பேர் ஆணித்தரமாக சொல்றாங்க. ஆனால் எஃப்பிஐ சைடில் தொடர்ந்து அது சார்ந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கிரெடிபிளான விஷயத்த அவங்க ஒத்துக்க மாட்றாங்க. அதனால இழுபறியாக போய்கிட்டு இருக்குங்க. ட்ரம்ப் அவர்கள் இருக்கிற இந்த புகைப்படம் இருக்குல்ல, இதுவும் இப்போ பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இதை அமெரிக்கா ஹவுஸ் ஓவர்சைட் கமிட்டி இருக்குல்ல, அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்த புகைப்படம். இது எக்ஸாக்டாக எப்போ எடுக்கப்பட்டது? ஏன்னா பெரும்பாலான புகைப்படங்கள் டேட்டு ஸ்பெசிஃபை பண்ணலாங்க, ஓகேவா? எக்ஸாக்டாக எங்கே எடுக்கப்பட்டுச்சு, எப்போ எடுக்கப்பட்டுச்சு, இது சார்ந்த டேட்டா இது வரைக்கும் எதுவும் கையில் வரல. Okay, right. Donald Trump இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பற்றி அவ்வளோ சீக்கிரம்லாம் வாய் திறந்து பேசிட மாட்டாப்ல. ஏன்னா அவர் பெருசாக அதை கன்சிடரே பண்ணல. ஏம்பா எனக்கு யாராவது பொய் பொய்யா கிளப்பி விடுவீங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்கணுமான்னு அந்த மைண்ட் செட்டில் தான் அவர் ஆரம்பத்துலேருந்தே இருந்தார். ஆனால் இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காருங்க, பெருசாக ரியாக்ட் பண்ணியிருக்காரு ட்ரம்ப். இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்கிறாரு? இந்த டிஓஜே நிறைய பேர்கள்லாம் வெளியிட்டு இருக்குல்ல, அது என்ன டெமோக்ராட்ஸோட பேர் ஒன்று கூட உள்ள வரமாட்டுது அப்படின்னு கேட்குறாரு. அரசியல்வாதி, ஆகச்சிறந்த அரசியல்வாதி, அவருக்கு தெரியாதா எந்த இடத்த தொட்டு நம்ம அடிச்சோம்னாக்கா நம்ம பக்கம் திரும்புறது அப்படியே கொஞ்சம் குறையும் அப்படின்ட்டு அதான் இங்கே பண்ணுறாப்புல. நீங்கள் அந்த டெமோக்ராட் பார்ட்டியை சேர்ந்தவங்க இருக்காங்களே, அவங்களோட பேர்கள்லையும் எப்ஸ்டீன் ஃபைல்ஸை சேர்த்து வெளியிட்டீங்கனாக்கா அவங்க கொஞ்சம் தர்ம சங்கடமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன் எப்போ பார்த்தாலும் எங்களையே டார்கெட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அவங்களே பண்ணுங்களேன் அப்படின்னு டிஓஜே வச்சே கொஸ்டின் பண்ணுறாப்புல. அதான் ட்ரம்ப். இப்போ எனக்கு எதிராக நடந்துட்டு இருக்கிறது, என் கட்சியினருக்கு எதிராக நடந்துட்டு இருக்கிறது, பிரபலங்களை குறி வச்சு நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே இந்த டெமோக்ராட் பார்ட்டி இருக்குல்ல, அந்த கட்சியை சேர்ந்தவங்களாம் பண்ற கேவலமான வேலைன்றாரு. முழுக்க முழுக்க வதந்தின்னு சொல்றாப்புல. ஓகேவா, இந்த விஷயங்கள்லாம் வதந்தின்றாரு. இது சூனிய வேட்டை, அவங்கள டேர்ம்ல சொல்றது தான் which hunt அப்படின்றாப்புல. எனக்கு யாராவது எவ்வளோ பேர் எவ்வளோ வேலையை பார்த்துருக்காங்க, ஏன்னா அசைக்க முடியல. அடுத்து இதை பண்ணி என் பேரை ஃபுல்லாக காலி பண்ணுன்னு சில பேர் கிளம்பியிருக்காங்க. அந்த சில பேர் வேற யாரும் இல்லை, டெமோக்ராட் பார்ட்டியை சேர்ந்தவங்க தானே. முழுக்க முழுக்க அரசியலை மாத்திராப்புல ட்ரம்ப். அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்காக்குள்ள இருக்க நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல, அதுல எல்லாம் இருந்து திசை திருப்புறதுக்காக இது போல என் பேரை உள்ள கொண்டு வந்து தேவையில்லாம எல்லாம் கிளப்பி விட்டுட்டு இருக்கிறதா தலைவன் மனவேதனைப்பட்டிருக்காரு. அண்ட் டெமோக்ராட்ஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எப்ஸ்டீன் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காங்க. ரெப்பப்ளிகன்ஸ் அது போல இருந்தது கிடையாதுன்னு அந்த அளவுக்கு போயிட்டாப்ல. இதுல எந்த அளவுக்கு காய் நகரத்தில் ஒரு தந்திரமா பண்றாரு பாருங்க. ஆக்சுவலாக ட்ரம்ப் எந்த கட்சி? ரிப்பப்ளிகன் பார்ட்டியை சேர்ந்தவர். டெமோக்ராட்ஸ் அப்படின்றவங்க எதிர்கட்சி, ஓகேவா, எதிர்கட்சியினர் எல்லாமே. இப்போ ரிப்பப்ளிகன்ஸ் இந்த அளவுக்கு எப்ஸ்டீன் கூட க்ளோஸாக இல்லை நாங்கள். ஆனால் தலைவனோட ஃபோட்டோ வீடியோலாம் இருக்குது, சரி ஓகே ரைட் விடுங்க. எப்ஸ்டீன் கூட க்ளோஸாக இல்லை நாங்கள், ஆனால் அவங்க இருக்காங்க, அவங்கள பற்றி நீங்கள் பேசணும், அதை விட்டு எங்களை பற்றி பேசணும் அப்படின்னு மனுஷன் ஒட்டுமொத்த ரிப்பப்ளிக்கன் சப்போர்ட்டர்ஸையும் சரி, அந்த கட்சியில் இருக்க எல்லாரும் சரி, தனக்கு ஆதரவாக திரட்டி வச்சிருக்காப்புல. இப்போ இந்த வார்த்தை அதை தான் நம்மளுக்கு சொல்லுது. ஒரு இண்டிவிஜுவல் சார்ந்த விஷயத்த ஒட்டுமொத்த ஒரு அமைப்பு சார்ந்து, பார்ட்டி சார்ந்து, சப்போர்ட்டர் சார்ந்த விஷயமா மாத்துறதா இருந்தா அதை ட்ரம்ப் கிட்ட தான் கேட்டு கற்றுக்கணும். ஓகே, இதில் என்ன ஒரு யூனிக்கான விஷயம்னா, குற்றம் சாட்டப்படுறவங்கள பத்து பேரில் ஒருத்தராவது ஒத்துப்பாங்க. ஆனால் இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் யாருமே இது வரைக்கும் ஒத்துக்கலை. ஏன்னா எப்ஸ்டீன் உயிரோடு கிடையாதுங்க, செத்தே போயிட்டு அந்த மனுஷன். அவன் சாவலி ஆயிரத்தி எட்டு மர்மம் இருக்குது, அதை பற்றி நம்ம போக போக பேசுவோம். ஸோ இப்போ குற்றம் சாட்டப்பட்டு எல்லாருமே சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? ஏங்க அந்த எப்ஸ்டீன் ரொம்ப மோசமானவன் அப்படின்றது அவன் கன்விக்ட் ஆனால அப்போதான் எங்களுக்கே தெரியும் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுது சில செலிபிரிட்டிஸ் கேங்கு, அதான் அந்த பொலிட்டிஷியன்ஸு, சினிமா பிரபலங்கள் சார்ந்து. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, அவனுக்கும் எனக்கும் மனஸ்தாபங்க, அதனால் நாங்கள் பிரிஞ்சிட்டோம், பெருசாக கான்டாக்டாக இல்லை, ஃபோனு கிடையாது, இமெயில் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்புறம் தான் திடீர்னு செய்தியில் பார்க்குறப்ப அவனை பற்றி என்னென்னமோ வந்துச்சு, அப்பா நல்ல வேளை நான் அப்பயே அவன்கிட்ட வந்துட்டேன் அப்படின்ற சந்தோஷங்களுக்கு அப்போ தான் பிறந்துச்சுன்னு அப்படி பேசுகிறாங்க. அதாவது இவன் மட்டும்தான் தவறு பண்ணியிருக்கான், நாங்கள் யாருமே அதில் உடந்த கிடையாதுன்னு பிக் ஷாட்ஸ் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க பில்கேட்ஸ் இருக்கார்ல, அவர் பேரை உள்ளே கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அவர் சில பேர் கூட இருக்கா மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வெளியே வந்துருந்துச்சு. அந்த விஷயமே இன்னும் அடங்கலை, அதுக்குள்ளே என்னென்ன போய்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா. ஆனால் சம்மந்தப்பட்ட எல்லாருமே சொல்கிறது நாங்கள் இதில் சம்மந்தப்படலைங்க, மேபி இவன் அது போல் தப்பு பண்ணியிருந்திருப்பான், ஆனால் நாங்கள் அதெல்லாம் அவன் கூட இருக்கும்போது எங்களுக்கு தெரியல, வந்ததுக்கு அப்புறம் தான் செய்தியில் பார்க்குறப்ப தெரிஞ்சது எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, சபலத்தை வச்சு, பெரிய பெரிய ஆட்களோட சபலத்தை வச்சு இவன் எந்த அளவுக்கு செல்வாக்க பெருக்கணும் அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அதை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன்னா நீங்களே வாயை பொழப்பீங்க, ஓ எப்படிலாம் காசு பார்க்க முடியுமா இவனால் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸுங்க. யோசிச்சு பாருங்களேன், பெரிய பெரிய ஆட்களை நீங்கள் இந்த அளவுக்கு ஈஸியாக கிட்ட போய் நெருங்க முடியும், தோளில் கைப்போட்டு பேச முடியும்னா அவங்களுக்கு எதுவும் ஃபேவர் பண்ணாமல் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. பேசிக்கான விஷயம் எதுவும் புரியுதுல. இந்த தொகுப்பை பார்த்தீங்கன்னா அவனை பற்றி இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும்.
The world's best filthy rich man. இதுக்கான அர்த்தம் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தமிழாக்கம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இவர் பேர் Jeffrey Epstein. இவர் செல்வாக்கான நபராக அப்படியே வலம் வந்தவரை அதுக்கப்புறம் தான் உலகமே திரும்பி பார்த்தது சர்வதேச மாமா பைய இவ அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா போட்டு உடைக்கிற நினைக்காதீங்க, ஆக்சுவலாக இவர் பேர் அமெரிக்காவில் இப்படி தாங்க இருக்குது. இவர் சின்ன குழந்தைங்களை, இந்த சிறுமிகள்லாம் இருப்பாங்களே, அவங்கள வச்சு பாலியல் தொழில் உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய நெட்வொர்க்காக நடத்தின பெரிய மகான் இவர் தான். இந்த கண்டென்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், இவர்னு சொல்கிறதா இவன்னு சொல்கிறதான்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஜெஃப்ரி கைது பண்ணப்பட்டார். கைது பண்ணப்படுறது சாதாரண குற்றச்சாட்டு கிடையாதுங்க, சிறுமிகளை வச்சு பாலியல் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில். ஆனால் உடனடியாக விடுதலையும் ஆகிட்டார். இந்த விடுதலை நிகழ்வு இருக்குல்ல, இது இப்போ வரைக்கும் அமெரிக்க நீதித்துறை வரலாற்றில் கருப்பு பக்கமாக பதிவாகியிருக்கு. போதிய சாட்சியங்கள் ஆதாரங்கள் இல்லை. வழக்கமாக எல்லா நீதிமன்றமும் சொல்கிற டைலாக் தான், இதையே சொல்லி அவரை அங்கே விடுவிச்சிட்டாங்க. விடுதலை பண்ணி வெளியே அனுப்பிச்சு, போராசா இன்னும் பல பெண்களை அந்த பாலியல் நெட்வொர்க்குள்ளே கொண்டு வா, எல்லாருக்கும் விருந்து படை, பெரிய பெரிய ஆட்களுக்கு ஜாலியாக கூடு இப்படின்ற மாதிரி அவங்க அனுப்பிச்சே வச்சிட்டாங்க. ஆனால் இது அந்த காலகட்டங்களில் ரொம்ப பெருசாக பேசப்படலைங்க. ஏன்னா ஜெஃப்ரி அந்த டைமில் ரொம்ப பெருசாலாம் இல்லை, இந்த நெட்வொர்க்கை கையடக்கமாக வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த விடுதலை நிகழ்வு நடக்குதுல, அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஒவ்வொரு செலிபிரிட்டி, ஒவ்வொரு தொழிலதிபர்கள் எல்லாரையும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு உலகளாவிய மிகப்பெரிய நெட்வொர்க்காக இதை மாற்ற ஆரம்பிச்சாரு. ஆனால் அந்த பைபிள் எங்கே திரும்ப தன்னோட வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கு, ஒரு டீச்சராக இருந்திருக்கு.
ஆசிரியராக இருந்த ஜெஃப்ரிக்கு திடீர்னு பணம் கொழிக்க ஆரம்பிக்குது. சுற்றி பார்க்குற எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்னடா இது டீச்சர் வேலை பார்த்தா இவ்வளோ காசு வருமா, சம்திங் ஏதோ மிஸ் ஆகுது, வேற ஏதோ இந்த பைபிளில் வேலை செய்யுதுன்னு எல்லாருமே சந்தேகத்தோட பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்த அதே நேரம் ஜெஃப்ரியோட வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக இருந்தது. பங்களா, வீடு, காருன்னு எல்லாத்தையும் வாங்கி செட்டில் ஆகி ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், அரசியலில் முக்கியமான புள்ளிகள், இதுக்கெல்லாம் மேலேங்க நீங்கள் ஒருத்தரை பார்த்து ரோல் மாடலாக நினச்சிருப்பீங்களே ஒரு பர்டிகுலர் துறையில், அவங்க வரைக்கும் இந்த ஃபோனில் டைரெக்டாக பேசுகிற அளவுக்கு இவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் வளர்ந்துருச்சு. வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்ற போர்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் பாலியல் தொழிலுக்கு பெண்கள் தேவை அப்படின்ற போர்டை பார்த்துருக்கீங்களா? இந்த ஒரு மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தக்காரரும் இந்த மகான் தான். இந்த பாலியல் தொழில் செய்கிறதுக்கு நிறைய பெண்கள் தேவைப்படுவாங்களே, இவங்களை ரெக்ரூட் பண்ணுற ப்ராசஸை இவரை முன்னெடுத்துட்டு போகிறாரு. அதுவும் யாரோட உதவியின் பேரில் நினைக்கிறீங்க? இவரோட கேர்ள் ஃப்ரெண்டை கூட வச்சுக்கிட்டு அவங்களே இதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. உலகளாவிய ரீதியில் ஒவ்வொரு பெண்ணாக இந்தியாவிலேருந்து ஒவ்வொரு நாடுகள்லேருந்துன்னு ஒவ்வொருத்தவங்களும் ரெக்ரூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ரெக்ரூட் பண்ணுற பெண்கள் எல்லாருக்கும் ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுத்து இந்த பணக்கார ஆட்கள், சினிமாவில் பெருசாக இருக்கவங்க, இவங்க எல்லாருக்கும் அவங்கள விருந்தாக படைக்கணும். இதுதான் ஜெஃப்ரியோட பிரதான வேலையே. இப்போ புரிஞ்சிருக்கும் எப்படி டீச்சராக இருந்த ஒருத்தருக்கு காசு பயங்கரமாக குவிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, கட்டாயப்படுத்தி பல பெண்களையும் இந்த தொழிலை தள்ளி விட்டுருக்காரு. இதுக்கெல்லாம் மேலே சிறுமிகளாக இருப்பாங்களே, அவங்கள தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து இந்த ஒரு மெகா நெட்வொர்க்குள்ளே சேர்த்த மிகப்பெரிய பெருமையும் இந்த ஜெஃப்ரிக்கு இருக்குது. ஒரு வீடு வாங்கினா போதும், இந்த ஒரு விஷயந்தான் நம்மள பல பேருக்குமே மிகப்பெரிய கோலாகவே இருக்கும், வாழ்க்கை லட்சியமாக கொண்டு இருப்போம். ஆனால் ஜெஃப்ரியோட வாழ்க்கையில் லட்சியங்கள்லாம் வேற லெவலில் இருக்குது. இவருக்கு சின்ன சின்ன வீடுலாம் வேலைக்கு ஆகாது, மிகப்பெரிய பங்களாக்கள் வேணும். ஏன்னா மிகப்பெரிய செல்வந்தர்களோட நிறைய இரவுகள் அந்த பங்களாக்களை தான் கழிய போகுது. ஸோ பெரிய பெரிய பங்களா வேணும் இல்லையா? அதனாலேயே ஏக்கர் கணக்கில், சென்ட்டு கணக்கில் கிடையாது, ஏக்கர் கணக்கில் பங்களாஸை கட்ட ஆரம்பிச்சார். பாரிஸாக இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், நியூயார்க் சிட்டியாக இருக்கட்டும், நியூ மெக்சிகோவாக இருக்கட்டும், இப்படி பல இடங்கள்ல இவருக்குன்னு சொந்தமாக நிறைய பங்களாக்கள் முளைச்சிது. இந்த பெண்களை இன்னொருத்தரோட ஆசைக்கு இணங்குற மாதிரி இந்த தயார் பண்ணி கொடுக்குறாருல சோக்கால் மாமா வேலை. இதை பண்ணதுக்கு பிறகு அவருக்குன்னு தனியாக அமௌண்ட் உள்ளே வரும். இதை வச்சு இவ்வளோ சொத்துக்களரும் வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த தொழில சம்பாரிச்ச பணத்தை தொழிலே போகிறதுன்னு சொல்லுவாங்களே, அதை இந்த பைபிளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த தொழிலில் வர்ற பணத்தை அதே தொழிலில் பங்களாவை உருவாக்குற மாதிரி போட்டு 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 இதை வச்சு பணத்தை ரொட்டேட்டாக எடுக்க ஆரம்பிச்சிருந்துச்சு. அதுவும் ஒவ்வொரு நாடுகளில் ஒவ்வொரு பெரிய பெரிய ஆட்கள் இருப்பாங்களே, அவங்க ஏதாவது பெண்ணையோ சிறுமிகளையோ கேட்டால் அவங்க நாட்டுக்குள்ளேயே பங்களா இவருக்கு சொந்தமாக இருக்கும் பார்த்தீங்களா, இதுக்காக தான் இந்த பங்களா வாங்கி போடுறது ஜெஃப்ரி. அந்த பங்களாக்குள்ளேயே அந்த சிறுமிகளையோ பெண்களையோ அழைச்சி அந்த குறிப்பிட்ட நபர் சல்லாபம் அனுபவிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. அப்பேற்பட்ட பங்களாக்கல்ல ஒன்று தான் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இது ஃப்ளோரிடாவில் இருக்க ஒரு பங்களாங்க. எவ்வளோ தனிமையில் எவ்வளோ ஆடம்பரமாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஒரு குறிப்பிட்ட பங்களால தான் தன்னோட அமெரிக்காவில் இருக்க கிளைண்ட்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்க எல்லாரையும் வரவழைச்சு சீசன் பேஸில் ஒவ்வொருத்தரையும் வரவழைச்சு அவங்களோட ஆசை என்னவோ சல்லாப ஆசைகள் எல்லாத்தையும் இவர் சிறுமிகளையும் பெண்களையும் வச்சு தீர்த்து வச்சதா சொல்லப்படுது. ஒரு தொழிலதிபர் இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு சாதனை புரிஞ்சிருப்பாங்களே, அதாவது பர்டிகுலர் டைமில் ப்ரொடக்ஷன் பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க, வேற எந்த கம்பெனி அந்த ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்க முடியாது. இது போல் ஏதாவது தொழிலில் இருக்கவங்க பயங்கரமாக சாதனை பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. இவரோட இந்த சோக்கால் மாமா வேலை ஜாப்ல பார்த்தீங்கன்னா நியூயார்க் சிட்டியாக இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், கரீபியன் ஐலாண்டாக கூட இருக்கட்டுமே, இப்படி உலகத்தோட வெவ்வேறு பகுதிகளில் கூட ஒரே நேரத்தில் பெண்களை சப்ளை பண்ணுறது தான் இவரோட மிகப்பெரிய சாதனை இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த சர்வதேச மாமா ஜெஃப்ரி இருக்கார்லங்க, இவரோட இடத்த நிரப்புறதுக்கு இப்போ வரைக்கும் ஒருத்தர் கூட பிறந்து வரல. இந்த ஜெஃப்ரியை பற்றி நீங்கள் நோண்ட ஆரம்பிச்சீங்கன்னா இவர் யார் யாருக்குள்ளாம் தொடர்பில் இருந்தார் அவங்களோட பேரையும் கண்டிப்பாக நீங்கள் நோண்டி எடுத்தே ஆகணும். அதுவும் ஜெஃப்ரியோட வாழ்க்கை டைரியை நோண்டி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத பல பேரே வெளியே வந்து விழுவாங்க. டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்லாங்க, அவர் ஜெஃப்ரிக்கு ஃப்ரெண்டு தான். எவ்வளோ எதுக்கு பில் கிளின்டன் அவரும் ஜெஃப்ரிக்கு ஃப்ரெண்டு தான். இதுக்கெல்லாம் மேலே பிரின்ஸ் ஆண்ட்ரூ இருக்கார்ல, அவரும் ஜெஃப்ரிக்கு ஃப்ரெண்டு தான். நான் சொல்கிறதெல்லாம் ஒரு மூணு பேர் மட்டும்தான். அந்த டைரி ஒன்றுனா புரட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் யாரெல்லாம் உலகத்தில் பெரிய ஆட்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க பேர் எல்லாமே வந்து ஒன்றுனா விழுந்துக்கிட்டே இருக்கான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் இந்த ஜெஃப்ரி மரணம் அடைஞ்சார். சாதாரணமாக கிடையாதுங்க, சிறைக்குள்ளேயே மரணம் அடைஞ்சார். அமெரிக்காவோட நியூயார்க் சிட்டியில் இருக்க மெட்ரோபாலிட்டன் கரெக்ஷனல் சென்டர் ஜெயில் செல்லுங்க ஒரு பாலியல் சம்பந்தமான வழக்கில் இவர் கைது பண்ணப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாரு. சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் போது இவர் மேல ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளா பதிய பதிய அது சம்பந்தமான வழக்கு விசாரணையில போய்கிட்டே இருந்துச்சு. இப்பேற்பட்ட வழக்கு விசாரணை போயிட்டு இருந்த அதே நேரம் தான் இவர் சிறைக்குள்ள இருந்து பிணமா கண்டெடுக்கப்பட்டார். இது கொலையா இல்ல தற்கொலையான்னு இப்ப வரைக்கும் முடிவே தெளிவா தெரியல. நீதிமன்றத்தில் அந்த கேஸ் போச்சுங்க. அப்ப நீதிபதியை ஒரு சில ஐயப்பாடுகளை தெரிவிச்சிருந்தாங்க. என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? அந்த குறிப்பிட்ட நேரத்துல இவர் உயிரிழந்தார்ல, அந்த குறிப்பிட்ட நேரத்துல ரெண்டு கேமராக்கள் அங்க இருந்திருக்கு. அதுல ஒரு கேமரா கரெக்டா ஒர்க் ஆகுது, ரெண்டாவது கேமராவோட ஃபங்க்ஷன் மால் ஃபங்க்ஷனாக இருக்கு, அது சரியா ஒர்க் ஆகிற மாதிரி எங்களுக்கு தெரியல, அங்கே என்னமோ இப்போ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சட்டத்துறையில இருந்த பிதாமகன்களே தங்களோட சந்தேகத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இவ்வளோ எதுக்குங்க? அங்கே இருக்க ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த சிறை காவலர்கள்லாம் அந்த குறிப்பிட்ட கைதி அடைக்கப்பட்டிருக்கார்ல அந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு வரணுமா. ஆனால் அந்த மரணம் அரங்கேறிச்சுல அந்த நேரத்தில் ஜெஃப்ரியை பார்க்கறதுக்கு முப்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை அந்த ரெண்டு காவலர்களை ஒருத்தர் கூட வரலையா, அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்களாம். இப்படி சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. அந்த கேஸ் ஹிஸ்டரியில் அதுதான் இருக்கு. இது நீதிமன்றத்துக்கே சந்தேகத்தை கொடுத்துச்சு. என்னடா இது கேமரா கரெக்டாக ஒர்க் ஆகல, அதே நேரத்தில் ரெண்டு பேரும் சீட்லேயே கிடையாது, கேட்டால் அங்கங்கே தூங்கிட்டேன்றாங்க, என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் குழப்பத்தில் இருந்தாங்க. அதான் நீதித்துறையை பொறுத்த விஷயம் இருக்குல்லங்க, உண்மையை மறைக்கணும் அப்படின்னா லைட்டாக குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டால் போதும். அந்த கேஸில் உண்மையிலேயே குற்றம் பண்ணியிருந்தவராக இருந்தால் கூட அவரை விடுவிச்சிருவாங்க. சந்தேகத்தின் பலன் குற்றவாளி பக்கம் போயிடுச்சு அப்படின்னா அவரை கண்டிப்பாக விடுவிச்சிருவாங்க. இது உலக நீதிமன்றங்களுக்கே பொது போல இருக்குங்க. இங்கே தான் அப்படின்னு பார்த்தா அமெரிக்காவில் இதே நிலைமை தான். ஸோ கோர்ட்டுக்கும் சரியான முடிவுக்கு வர முடியல, இது கொலையா தற்கொலையான்னு சொல்லிட்டு. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட கழுத்து இறுக்கப்பட்டு கொலை பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்க. அதில் ஒரு சிலர் கொலைலாம் கிடையாதுங்க, அவருக்கு சிறைக்குள்ளே இருக்கும்போதே மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால இறந்ததா சொன்னாங்க. இல்லை இன்னும் ஒரு சிலர் அதெல்லாம் கிடையாது, இது வேற மாதிரி இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு திரைப்பட பாணியில கூட கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனால் நீதிமன்ற விஷயத்துல தெளிவான நிலைப்பாடு கடைசிக்கு வரவே முடியல. ஜெஃப்ரி சாதாரண வழக்கில் சிக்கி சிறைக்குள்ளேயே உயிரிழந்தாரு அப்படின்னா இது பெரிய விஷயமா பேசியிருக்க மாட்டாங்க.
ஆனால் அவர் சிக்கின வழக்கு சாதாரண வழக்கு கிடையாது. சிறுமிகளை பாலியல் வன்கொடுமைக்காரன் நெட்வொர்க்குள்ள தள்ளிவிட்ட வழக்கு. இதுக்கெல்லாம் மேலே இவர் பெரிய பெரிய ஆட்களுக்கு, அரசியலில் பெரும் புள்ளிகளுக்கு சிறுமிகளை சப்ளை பண்ணிருக்கிறதா கூட மிகப்பெரிய குற்றச்சாட்டு அந்த வழக்கில் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய வழக்கில் முக்கியமான நபராக, முக்கியமான கிட்டத்தட்ட சாட்சியமாக பார்க்கப்பட்ட ஒரு ஜெஃப்ரி தான். அவர் வாயை திறந்து ஒருத்தரோட பேரை சொல்லியிருந்தாலும் முடிஞ்சு போயிடுச்சு. அவர் மேபி அமெரிக்காவோட முன்னாள் அதிபராக இருந்திருக்கலாம், செனட்டராக இருந்திருக்கலாம், ஹாலிவுட்ல பெரிய நட்சத்திரமாக இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். அவரோட வாயிலிருந்து அந்த ஒரு பேரை வரவிடாமல் பண்ணுறதுக்காக தான் இவர் கொலை பண்ணப்பட்டிருக்கிறதா கூட இப்போ வரைக்கும் நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் அந்த காலகட்டங்களில் இவர் இறந்ததுக்கு பிறகு அமெரிக்காவில் ஒரு சில சின்ன சின்ன போராட்டங்கள் கூட முன்னெடுக்கப்பட்டுச்சு. அமெரிக்காவில் நிறைய பதாகைகள் கூட ஒட்டப்பட்டிருக்கும், அதையும் பார்க்க முடிஞ்சது. அதாவது Epstein didn't kill himself, Epstein தற்கொலை பண்ணிக்கல, அவரை யாரோ கொலை பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி குறிப்பிட்ட பதாகைகள் தான் நிறைய அமெரிக்கா முழுவதும் ஒட்டப்பட்டிருந்துச்சு. இந்த பதாகைகளை கையில ஏந்தினபடியே பல பேர் போராடவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் தீர்வு இந்த விஷயத்துல கிடைக்கவே இல்லை.
என்னோட மைண்ட் இப்போ எங்கே போகுதுன்னா, இந்த எஃப்பிஐ டைரக்டர் இருக்கார்ல கேஷ் பட்டேல், இவர் தலைக்கு மேலே சுற்றிக்கிட்டு இருக்க டைம் பாம்பு இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை நோக்கி தான் போகுது. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் ட்ரம்ப்போட பேர் நிறைய இடத்துல வருதுன்னு வைங்க, அவர் என்னென்ன பண்ணாரு, யாரு கூட என்ன ஏதுன்ற எல்லா விஷயமும் தெரிய வருதுன்னு வைங்க, இது எஃப்பிஐ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிச்சு அப்படின்னா இவர் அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்ல இருக்க முடியும். சரி, ஒன்று ரைட்டு. ரெண்டாவது, அந்த ஃபைல்ஸ்ல எதுவுமே ட்ரம்ப்போட பேரே இல்லை, உண்மையிலே இல்லை. இவர் அது வந்து பொது வெளியில சொல்றாப்புல, ட்ரம்ப்போட பேரே கிடையாதுங்க அப்படின்னு ஆணித்தரமா அடிச்சு சொல்றாப்புல. இவர் எதனா ஆதாரங்களை அடிச்சுட்டு சொன்னாலும் அதுக்கப்புறம் ட்ரேஸ் பண்ணி ஆதாரங்கள் ஏதாவது இந்த டிஓஜி சைடில் கண்டுபிடிச்சான்னு வைங்க, கஷ்டப்பட்ட நிலைமை என்ன ஆகும்? ஸோ இருக்குன்னு சொன்னாலும் பிரச்சனை, இல்லைன்னு சொன்னாலும் பிரச்சனை. இவ்வளோ விஷயங்களை அந்த மனுஷன் இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் அந்த கிரில் பண்ண வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, அவரை வச்சு எந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாங்கன்னு. இதுக்கப்புறம் அது பெருசாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு போல இருக்கு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. Epstein's victims deserve more attention than his client list. அதாவது எப்ஸ்டீனோட கிளைண்ட்லாம் யாரு? ட்ரம்ப் பேர் இருந்துச்சா, எம்ஜே பேர் இருந்துச்சா, இல்லைனா இவரு பேர் அவர் பேரான்னு சொல்லிட்டு நாம் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட அவனால் பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ் இருக்காங்களே, அந்த பெண்கள் சிறுமிகள்லாம், அவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்போ அதை பற்றி நம்ம ஃபுல்லாக யோசிப்போம் அப்படின்ட்டு பல பேர் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்காவில். என்ன ப்ரோ இது மடைமாற்றும் செயலாக இருக்கு, குற்றம் செஞ்சவங்களை விட்டு பாதிக்கப்பட்டவங்களை பற்றி மட்டும் இப்போ நம்ம பேசிட்டு இருந்தோம்னாக்கா குற்றம் செஞ்ச ஈஸியாக தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு பல பேரும் ஆதங்கப்படலாம். ஆனால் இது இப்போ ஒரு கேம்பெயினாக ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்னன்னு இருக்கான்றது இதுக்கப்புறம் தான் தெரிய வரும் மக்களே. பட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.